கும்பம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. ஓம் குலதேவதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். ஆட்சி பெறும் யோகாதிபதி, அவரோடு கூடிய தனாதிபதி, லாபங்களும் யோகங்களும் தரக்கூடிய புத பகவான், இவர்கள் ஆசியினால் பலத்தையும் பயனையும் அடைய காத்திருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபதாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை, அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசியிலே ராசிநாதனாகிய சனி பகவானும், ரெண்டாம் இடத்தில் ராகு பகவானும், மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானும், நான்காம் இடத்திலே சூரிய பகவான், சுக்கிர பகவான், அவரோடு குரு பகவானும் புத பகவானும் இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். அட்டமஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். பொதுவாக வந்து சந்திராசமும் வேதையும் இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் கிடையாது, வேதையும் கிடையாது. இதுவே வந்து ஒரு பெரிய பலம் பொருந்திய வாரமாக அமையும். ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை ஏகாதசி திதி, ரேவதி நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய சுபமுகூர்த்த நாள், ஒரு அருமையான நாள். அடுத்து திங்கட்கிழமை மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை திதி தேய்பிறை துவாதசி திதி, அஸ்வதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய வாஸ்து நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை திதி தேய்பிறை திரியோதசி திதி, பரணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய பிரதோஷ நாள். அன்றைய தினம் இந்த உலகமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இந்திய திருநாட்டோட பாரத பிரத பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் முடிவுகள் வரக்கூடிய ஒரு அருமையான நாள் அந்த நாலாம் தேதி. அடுத்து புதன்கிழமை ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி இரவு எட்டு மணி வரை. அதன் பின்பு அமாவாசை திதி வருகிறது. அன்றைய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம், அமிர்தயோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து வியாழக்கிழமை ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் பூரண அமாவாசை இரவு எட்டு மணி வரை. அன்றைய திதி ரோஹிணி நட்சத்திரம், அமிர்த யோகம் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து வெள்ளிக்கிழமை ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்லபட்சத்து பிரதமை தேதி மாலை ஐந்தரை மணி வரையும், அன்றைய நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து இந்த வாரத்தின் கடைசி நாள் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு சுக்லபட்சத்து துவிதியை திதி மாலை ஐந்தரை மணி வரை, அன்று முழுவதும் திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள் கொண்டது. கும்பராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு சுக்கிரன் ஆட்சி பெறுவதும், பாக்கியாதிபதி பலம் பெறுவதும், தனாதிபதியோடு இணைவதும் பொருளாதாரத்தில் சிறந்த யோகத்தை கொடுக்கும், பலமான யோகத்தை கொடுக்கும். எதிர்பார்த்த பல விஷயங்களெல்லாம் பொருளாதாரத்தில் மேம்படக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இதுவரை இருந்து வந்த கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையெல்லாம் காணாமல் போய்விடும். ஏற்றத்தையே காண்பீர்கள். முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். கடன், வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல் இவைகளெல்லாம் இந்த வாரத்தில் வந்து சரி செய்யக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. தனவாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும், பலன்களும் நிறைய கிடைக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு ஆட்சி பெறும் காரணத்தினாலும் அவரை சனி பகவான் பார்க்கும் காரணத்தினாலும் பலனும் பயனும் மிகுந்த ஒரு நல்ல வாரமாக அமையும். தொழில் வியாபாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாரம். புது முயற்சிகள், புது தொழில்கள் செய்யக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செய் தொழிலை மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு, அபிவிருத்தி செய்யக்கூடிய அளவுக்கு யோகங்கள் உண்டு. வியாபாரத்தில் தனித்தன்மையை அடைவீர்கள். இதுவரை இருந்து வந்த சுணக்கங்கள் எல்லாம் மாறும். லாபமும் யோகமும் தரக்கூடிய வாரமாக அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் திருப்திகரமான வாரம். எதிர்பார்த்த பலன்கள் எல்லாம் நிறைய கிடைக்கப் போகிறது. அதுவும் இந்த தேர்தல் முடிவுகளால் ஏற்படக்கூடிய, ஆட்சியில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள் நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராத திருப்பங்கள், அதாவது இடமாறுதல்களோ அல்லது வந்து பணிச்சுமைகள் குறைவதற்கான வாய்ப்புகளோ இந்த வாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில சிலருக்கு வந்து பணிகள் அதிகரிக்கக்கூடிய அளவுக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் மனம் வந்து குதூகலிக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லாம் இந்த வாரம் நடக்கும். அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கும் திருப்திகரமான வாரமாக அமையும். உடல்நிலையில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். ஆறாம் இடத்தை உச்சம் பெறும் பொழுது தேவையில்லாத மனக்குழப்பம், பயத்தை உண்டு பண்ணுவார். அதே போல் உடல் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த வாரங்களில் கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற காரணத்தினால அந்த உடல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் சில நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் உடல்நிலையில் அக்கறை செலுத்துங்கள். சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பான், மனைவி கிடைப்பாள், நல்ல ஒரு சுபத்தன்மைகள் கிடைக்கும், புத்திரபாக்கியங்கள் கிடைக்கும், மங்கள யோகங்கள் முழுவதும் கிடைக்கும். ஏன்னா இந்த வாரம் முழுவதுமே சித்த யோகமும் அமிர்த யோகமும் கூடிய நல்ல நாளாக வரக்கூடிய காரணத்தினால சுப பலன்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
பெண்களுக்கு எதிர்பார்த்த பலன்கள் எதிர்பார்த்தபடியே கிடைக்கும். எதிர்பாராத நல்ல விதமாகவும் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு அந்யோன்யப்படும், பலப்படும். லாபமும் யோகமும் நிச்சயமாக நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எண்ணிய செயல்கள் யாவும் இனிதே நிறைவேறும். கணவரால் மனைவிக்கும் மனைவியால் கணவருக்கும் அன்பும் அரவணைப்பும் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கும். இதுவரை வந்து குழந்தைகளுக்கு இந்த கல்வியாண்டுக்காக செய்யக்கூடிய செலவுகள்லாம் உங்களுக்கு இந்த வாரத்தில் திருப்திகரமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்கள் அனைவருக்குமே சுப செய்திகள் நிச்சயமாக கிடைக்கும். நல்ல யோகங்கள் கிடைக்கும். மனம் விரும்பிய பல விஷயங்கள் கை கொடுத்து வரும். வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்திருக்கவங்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். மங்களங்களை எதிர்பார்க்கிறவங்களுக்கு மங்களங்கள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக அழகுக்கலை, துணி சார்ந்தது, ஆடை ஆபரணங்கள் சார்ந்தது, பங்குச்சந்தையை சார்ந்தது, கலைத்துறை, விளையாட்டுத்துறை சார்ந்த பெண்களுக்கெல்லாம் இந்த வாரம் கை கொடுத்து உதவக்கூடிய வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பலவிதமான நன்மைகளை இந்த வாரம் முழுவதும் நீங்கள் அடையக்கூடிய யோகங்கள் உண்டு. தாய் வழி உறவுகளால் உங்களுக்கு, தந்தை வழி உறவுகளால் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். இந்த வாரம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப வாரத்தின் துவக்க நாளைக்கு ஏகாதசி திதி வருகிறது. பெருமாளை வழிபாடு பண்ணுங்கள். பிரதோஷ காலகட்டங்களில் நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். அமாவாசை திதி வருகிறது. அவரவர் இல்லத்தை இறந்த முன்னோர்களை திதி தர்ப்பணம் வழிபாடு செய்யுங்க. நல்ல பலன்கள் நிச்சயமாக உங்களுக்கு நிறைய கிடைக்க போகிறது. எதிர்பார்த்த பலன்கள் எல்லாம் எதிர்பார்ப்பது போல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கும்பராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால் இவைகளெல்லாம் பயன்படுத்தினால் லாபங்கள் நிறைய கிடைக்கும். நிறைய கிடைத்து நிறைய இன்பங்களை அனுபவிக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.